தனது ஊரை வந்து அடைந்தவள் காரில் இருந்து கீழே இறங்கினாள். அங்கு கல்யாண வேலைகள் எல்லாம் பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருந்தது. அதனை பார்த்தவள் அதை ஒரு விஷயமாக கூட கருதாமல் அவள் பாட்டிற்கு உள்ளே சென்றாள். அனைவரும் சிந்த் அருகே பாசமாக ஓடி வந்தனர். ஆனால் சிந்த் யாரையும் கண்டுக்கவில்லை. அவள் பாட்டிற்கு அவளது அறைக்கு சென்று கதவை பூட்டி கொண்டாள். ராஜம்மா மற்றும் சிந்தம்மா ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்து கொண்டனர். ஹரி ஒன்றும் கூறாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தார். தனது அறையில் வந்து உட்கார்ந்தவர், நான் இமேஜினரி லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்கேனா? எவ்வளவு தைரியம் தான் எப்படி சொல்லியிருப்பான்? இதுதான் ரியாலிட்டி. ரியாலிட்டியை புரிஞ்சுக்க இந்த உலகத்துல யாருமே ரெடியா இல்லை. ஆனா ரியாலிட்டி அதோட வேலையை காட்டும் போது அதை தாங்கிக்க சக்தி யாருக்கும் இல்லை என்று கூறினாள். சிந்த் மிகவும் டயர்டாக இருந்ததால் அங்கே படுத்து உறங்கினாள். அவள் உறங்கும் போது கூட பாத்தை தான் நினைத்து கொண்டிருந்தாள். ஆனால் எப்போது போல் இல்லாமல் இப்போது ஒரு வித்தியாசம் இருந்தது அந்த கனவில். இந்த முறை அவள் கனவில் வந்தது பாத் இல்லை, ரிஷ். அவள் பாத்துடன் இருந்த ஒவ்வொரு நிமிடமும் அவளுக்கு பாத்திற்கு பதிலாக ரிஷாகவே தெரிந்தது. அதனை பார்த்து துடித்து பிடித்து எழும்பினாள் சிந்த். என்ன இது? என்னோட பாத்துல அதுவும் வேற ஒருத்தி? நெவர் என்று யோசித்தபடி உட்கார்ந்து கொண்டிருந்தாள் சிந்த். அவள் இவ்வாறு உட்கார்ந்து கொண்டிருக்க அப்போது யாரோ அவளது அறையின் கதவை தட்டினர். அதனை கேட்டவள் யாரு என்று கேட்டாள். அப்போது கதவை திறந்து உள்ளே வந்தார் ஹரி. அவரை பார்த்தவள் ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காமல் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அவள் அருகே வந்த ஹரி, சிந்த், நீ வந்து எங்க கிட்ட இன்னும் பேசக்கூட இல்லை. எனக்கு புரியுது உன்னோட கோவம். அன்னைக்கு நாங்க பண்ண தப்பு தான். 2 வருஷம் ஆச்சு நீ எங்க கிட்ட ஒழுங்கா பேசி என்று ஒரு கவலையுடன் கூறினார் ஹரி. அதனை பார்த்தவள் என்னதான் முகம் பார்க்காமல் இருக்கும்போது கோபம் இருந்தாலும் ஆனால் இப்போது தனது தந்தையை இந்த நிலைமையில் பார்க்கும்போது அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் அதை அவள் முகத்தில் காட்டவில்லை. அவள் அருகே வந்து உட்கார்ந்தவர், சிந்த், நான் இப்ப சொல்றதை நினைச்சு நீ கோவப்படுவ. அதனை கேட்டவர் என்ன என்பது போல் அவரை பார்த்தாள். அதனை பார்த்தவர், அது ஒண்ணும் இல்ல சிந்த், மாப்பிள்ளை வீட்டுல ஃபர்ஸ்ட் என்கேஜ்மெண்ட் வேண்டான்னு சொன்னாங்க. ஆனா திடீர்னு என்கேஜ்மெண்ட் வைக்க சொல்லிட்டாங்க. அது சொன்னா நீ கோவப்படுவேன்னு சொல்லிதான் நான் சொல்லல. நாளைக்கு உனக்கு என்கேஜ்மெண்ட் என்று கூறினார். அதனை கேட்டு கோபத்தின் உச்சத்துக்கு சென்றவள், யார்கிட்ட கேட்டு என்கேஜ்மெண்ட் எல்லாம் நீங்க அரேஞ்ச் பண்ணீங்க? நான் சொன்னனா? நான் என்ன சொன்னேனோ அதை மட்டும் பண்ணுங்க, நீங்களா ஒண்ணும் பண்ணாதுங்க என்று கூறியவள், என் பாத் இருக்க வேண்டிய இடத்துல எவனோ ஒருத்தன் இருப்பான், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டது பெரிய விஷயம். ஒழுங்கா அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்து மாதிரி நடந்துக்குங்க என்று கோபத்தில் கூறியவள் அங்கிருந்து வேகமாக நடந்து சென்றாள்.
கோபத்தில் வெளியே வந்தவள் நேராக மாடிக்கு தான் சென்றாள். 2 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி அந்த மாடி தோட்டம் இருந்ததோ அதே போலதான் இப்போதும் அந்த மாடி தோட்டம் இருந்தது. என்னதான் சிந்த் கோபமாக இருந்தாலும் அந்த மாடி தோட்டம் அவளுக்கு சிரிப்பை மட்டும்தான் கொடுத்தது. ஒவ்வொரு செடியும் பார்த்து ரசித்தபடி நின்று கொண்டிருந்தாள் சிந்த். அப்போது யாரோ பின்னே இருந்து அவளது தோளை தட்டி கூப்பிட்டார். அதனை உணர்ந்தவள் திரும்பி யார் என்று பார்த்தாள். அங்கு ரிஷ் ப்ரொபோஸ் செய்யும் விதமாக கீழே முட்டி போட்டு உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவனது பின்னே சிந்துவின் குடும்பத்தினரும் அதனுடன் அசிஸ்டன்ட் ஜென்னியும் நின்று கொண்டிருந்தாள். ரிஷ் இவ்வாறு செய்வதை பார்த்தவளுக்கு பாஸ் செய்ததுதான் ஞாபகம் வந்தது. 2 வருடங்களுக்கு முன்பு பாத்தும் இதேதான் சிந்துவிற்காக செய்தான். இதையெல்லாம் பார்த்து உறைந்து போய் நின்று கொண்டிருந்தார் சிந்த். அவளை பார்த்த ரிஷ் கண்களில் காதல் பொங்க, I love you Sindh, will you married me என்று கேட்டான். அதனை கேட்டவள் தனது வாழ்நாளில் நடந்த அனைத்தும் அவளது நினைவிற்கு வந்தது. அதில் பாத்திற்கு பதிலாக ரிஷ் மட்டுமே இருந்தான். சிறிது நேரம் அப்படியே நின்று கொண்டிருந்தார் சிந்த். அப்போதுதான் அவளுக்கு நினைவு வந்தது, பாத் என்பவர் வேற யாரும் இல்லை, தன் முன்னே இருக்கும் ரிஷ் தான் என்று.